நம்ம நினைச்ச மாதிரியே IPL போட்டிகளை இப்படி கேன்சல் பண்ணிட்டாங்களே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ BCCI ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி IPL போட்டிகள் நடக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது இதை பத்தி BCCI ஒரு மீட்டிங் வந்து நடத்துனாங்க. இந்த மீட்டிங்க்கு அப்புறம் BCCI என்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மீதமுள்ள IPL போட்டிகள் இப்போதைக்கு நடக்காது, அந்த போட்டிகள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து டெம்பரவரியாக ஹோல்ட் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு பெரிய அதிர்ச்சியில் வந்து இருக்காங்க. இப்போ ஏன் இந்த போட்டிகளை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். போர் பதற்றம் அதிகமாக இருக்கிறனால இந்த சமயத்தில் இந்த போட்டிகள் நடந்தால் கரெக்டாக இருக்காது அப்படின்னா இப்போதைக்கு IPL போட்டிகளை நிறுத்தி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு வந்து இந்த IPL போட்டிகளை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் மட்டும்தான் வந்து வந்திருக்கு. இன்னும் இந்த IPL போட்டிகளை அடுத்து எப்போ கண்டினியூ பண்ண போறாங்க, அப்படியே கண்டினியூ பண்ணாலும் முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவில் இந்த போட்டிகள் நடக்க போதா இல்லை வேற ஏதாவது ஒரு நாடு சவுத் ஆப்பிரிக்கா மாதிரி கண்ட்ரீஸ்ல நடக்க போதா அப்படின்ற எந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் இப்போதைக்கு வந்து கொடுக்கல. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா IPL போட்டிகளை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதை பற்றி அடுத்து என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த IPL போட்டிகளை எதுக்கு ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம நாட்டோட பாதுகாப்பை கருதி தான் ரத்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த விஷயம் வந்து புரியாம ஒரு சில பேர் இதை விளையாட்டா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ IPL போட்டிகள் வந்து ரத்தானோடனே ஒரு சில பேர் ஆர்சிபியை கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, வட்ட வட்டம் நீங்க சொதப்புவீங்க, இந்த தடவை நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பிளே ஆஃப்க்கு ஈஸியா போற நிலைமை இருக்கும்போது போர் வந்து உங்களுக்கு எடுத்து விட்டுருச்சு பாத்தீங்களா, இந்த சீசன்லயே உங்களால கப்படிக்க முடியாதுன்னு இதை போய் விளையாட்டா எடுத்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இது விளையாட வேண்டிய விஷயம் இல்லை, ரொம்ப சீரியஸான விஷயம். ஏன்னா நம்ம நாடு பாதுகாப்பா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாட்டுல எத்தனை போட்டிகள் எப்ப வேணா நடத்தலாம். இப்படி இருக்கும்போது நம்ம நாட்டோட பாதுகாப்புக்காண்டி தான் இப்போ IPL போட்டிகளை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நம்ம நாடு என்ன முடிவு எடுத்தாலும் நம்ம நாட்டு கூட நம்ம துணை நிற்கணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. இப்போ IPL போட்டிகள் நடக்கலைன்னா கூட மீதமுள்ள போட்டிகளை எப்படியும் நடத்திடுவாங்க. ஏன்னா இந்த சீசன்ல முக்காவாசி போட்டிகள் வந்து முடிஞ்சிருச்சு, இனி காவாசி போட்டிகள் மட்டும்தான் வந்திருக்கு. அதை எப்படியும் இப்போ இல்லைன்னா கூட எப்பயாவது நடத்தி முடிச்சிருவாங்க அப்படின்றதா நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த IPL போட்டிகள் ரத்தானதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.